மெய்யழகன் படத்தை இயக்கிய டைரக்டர் பிரேம்குமார் அடுத்தடுத்து அவர் கைவசம் வைத்திருக்கக்கூடிய மூன்று டிஃப்ரெண்டான சப்ஜெக்ட்ஸ் இருக்கக்கூடிய ஸ்டோரிஸை பத்தி தான் இந்த வீடியோல நீங்க டீட்டெயில்டா பார்க்க போறீங்க. மெய்யழகன் திரைப்படம் அண்ட் அதுக்கு முன்னாடி நைன்டி சிக்ஸ், இந்த இரண்டு திரைப்படங்களுக்குமே எக்கச்சக்கமான ஃபேன் பேஸ் வந்து இருக்கிறாங்க. ஒரு மாறுபட்ட காதல் கதையா நைன்டி சிக்ஸும் ஒரு மாறுபட்ட கதைக்களமா இந்த மெய்யழகனுமும் இருந்தது. அதை பிடிக்காதவங்க ஒரு சிலர் இருந்தாலுமேவும் அந்த படத்தை பாராட்டாத ஆளே இல்லை அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். ஸோ இப்போ இவர் சைட்ல இருந்து நைன்டி சிக்ஸ் டூ வருமா டூ வருமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறவங்க எல்லாம் ஒரு பக்கம் ஓஞ்சு போய் இருக்க, அடுத்து இவர் கைவசம் இருக்கக்கூடிய அந்த மூன்று சப்ஜெக்டை பாருங்க, நைன்டி சிக்ஸ் டூவே நீங்க மறந்துடுவீங்க அப்படின்ற மாதிரி. நம்பர் ஒன் என்ன மாதிரியான ஒரு கதைக்களம் அவர் வச்சிருக்கிறாருன்னா அட்வென்ச்சர் சர்வைவல் டிராமா. இதுல இருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள்ல மொத்தம் ஒன்பது முக்கிய கதாபாத்திரங்கள் வந்து இருக்கிறாங்களா. ஒரு சிங்கிள் செட்டப்ல இந்த கதைக்களம் நடக்கும். சஸ்பென்ஸும் சர்வைவல் மோடும் கலந்த மாதிரியான ஒரு கிரிப்பிங்கான அனுபவத்தை இந்த திரைப்படம் கொடுக்கும். இந்த மாதிரியான ஒரு கதைக்களம் அவர் வச்சிருக்கிறதாக சொல்லப்படுது. இரண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆக்ஷன் த்ரில்லர். நைன்டி சிக்ஸ் மெய்யழகன் மாதிரியான படங்களை எடுத்தவர்கிட்ட இருந்து ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் வரப்போகுது அப்படின்னா நம்மளால எக்ஸ்பெக்டே பண்ண முடியல அந்த ஆக்ஷன் த்ரில்லர் எப்படி இருக்கும்னு. ஆனா இதுல நடிக்க போறது ஃபஹத் ஃபாசில் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல இருக்கக்கூடிய கேரக்டர்ஸ் வந்துட்டு ரொம்ப குறைவு. மெய்யழகன் நைன்டி சிக்ஸை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மி அப்படின்னு தான் வந்து சொல்றாங்க. சோ ஒரு த்ரில்லர், ஒரு மன அழுத்தம், சஸ்பென்ஸ் இந்த மாதிரியான ஒரு பாணியில இந்த திரைப்படம் போகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அண்ட் இந்த லிஸ்ட்ல மூன்றாவது இருக்கிற திரைப்படம் ஒரு காதல் கதை. ஆனா அதுல ஹீரோயின் இல்ல. என்னப்பா இது இப்படி மிரட்டுறீங்களே அப்படின்ற மாதிரியான ஃபீல்ல தான் இவருடைய மூன்று கதைக்களமுமே இருக்கு. சோ இந்த மூன்றாவது காதல் கதையில ஒரு பாரம்பரிய காதல் கதையில இருந்து தாண்டின ஒரு மாறுபட்ட அனுபவமா ஒரு காதல் கதையை வந்து அவர் காட்ட போறாரு. இது தமிழ் சினிமாவில சற்றே ஒரு வித்தியாசமான முயற்சி அப்படின்னு சொல்லப்படுது. பொண்ணே இல்லாம எப்படி பாஸ் லவ் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. பட் நம்மளால இப்ப எதையுமே கணிக்க முடியாது அவர் என்ன மாதிரி எடுக்க போறாரு அப்படின்றத பத்தி. சோ இப்போதைக்கு இந்த மாதிரியான ஜான்ரால படம் வரப்போகுது அப்படின்னு வெளிவந்திருக்கக்கூடிய இந்த தகவலை பத்தின உங்களுடைய கருத்துக்கள் இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.